இந்தியாவின் விடுதலை விடுதலைக்காக முதல் விடுதலை போராட்டத்தை இந்த மண்ணில் தொடங்கிய மாமன்னர் புலித்தேவர் அவர்களுடைய நூற்றி பத்தா முன்னூற்றி பத்தாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இன்றைக்கு நெற்கட்டான் செவ்வையில் பகுதியில் அவருடைய நினைவிடத்தில் அவருடைய திருவுருவச் சிலை அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தலைவர் எழுச்சி தமிழர் மாண்புமிகு தொல் திருமாவளவனுடைய வழிகாட்டுதலின்படி தென்காசி மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட செயலாளர் ஜான் தாமஸ், மண்டல துணை செயலாளர் குழந்தை வள்ளுவன், ஒன்றிய செயலாளர் வாசுதேவநல்லூர் ஒன்றிய செயலாளர் சுரேஷ், இந்த பகுதியை சார்ந்த பொறுப்பாளர்கள், மண்டல செயலாளராகிய நான் உட்பட தோழர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்று மாமன்னருக்கு வீர வணக்கம் செலுத்தியிருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைத்த அத்தனை தலைவர்களையும் தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு மரியாதை செலுத்தி வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு மாமன்னர் புலித்தேவருடைய முன்னூற்றி பத்தாவது பிறந்த நாளில் அவருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தியிருக்கிறோம்.
நெல்கட்டுஞ்செவல் சார், அந்த கவுன்சிலர்.
அப்படிங்க பாருங்க, போட்டோ பாருங்க.